முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ இதில் ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். 2 புடவை மற்றும் 4 சட்டை துணிகளின் மொத்த விலை ரூபாய் 1600. இதே ரூபாயில் ஒரு புடவை மற்றும் 6 சட்டை துணியை வாங்கலாம் எனில் 12 சட்டை துணிகளை மட்டும் வாங்க எவ்வளவு பணம் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம ரொம்ப எளிமையாக ஆன்சர் பண்ணிக்கலாம். அப்போ நான் புடவையை வந்து நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், அதே போல சட்டையை வந்து நான் ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? அப்படின்னா இதை 2x + 4y equal to என்னது 1600 அப்படின்னு எழுதலாம். அதே போல ஒரு புடவை மற்றும் 6 சட்டை அப்படின்னா 1x plus என்னது ஸோ 6y equal to so என்னது 6 சட்டை துணியை வாங்கலாம் அப்படின்னா அதுவும் 1600 தான். சரிங்களா? இதை நம்ம ஏதாவது ஒன்று ஈக்குவல் பண்ணிடணும். சரியா? ஈக்குவல் பண்ணுவோம். அப்படி ஈக்குவல் பண்ணோம் அப்படின்னாக்கல இதை ரெண்டால மல்டிபிள் பண்ணிக்கலாமா, இதை மட்டும் ரெண்டால மல்டிபிள் பண்ணிக்கலாமா அப்படின்னாக்கல 2x plus என்னது 12y அப்படின்னா 32. சரிங்களா? அது அப்படியே எழுதிப்போம். அப்படின்னா 2x plus என்னது 4y equal to என்னது 1600. இப்போ கழிச்சுக்கலாம். கழிச்சோம் அப்படின்னா இது என்ன ஆகிடும், கேன்சல் ஆகிடும். ஸோ இது அப்படின்னாக்கல 8y அப்படின்னு கிடைக்கும். இது அப்படின்னாக்கல அது 1600 அப்படின்னு கிடைக்கும். இப்போ அடிச்சோம் அப்படின்னா 2. அப்போ y equal to எவ்வளோ 200 அப்படின்னு கிடைக்கும். இப்போ ஒய்யோட வேல்யூ என்னது 200. சரிங்களா? அது போல அவங்க எத்தனை வாங்கணுமா, 12 வாங்கணும். அப்போ 200 இன்ட்டு 12. ஸோ அப்படின்னா 24. ஸோ 2400. 2400 எங்க இருக்கு பாருங்க. ஸோ ஆப்ஷன் பியில் இருக்கு. பி தான் என்னது சரியான விடை. இது போல நீங்களும் கணக்கு ரொம்ப எளிமையா செய்யணும் அப்படின்னாக்கல நம்முடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கல நான் கணக்கு பேசிக்லேருந்து டாப் டு பாட்டம் நான் படிச்சுக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுடைய முத்தமிழ் பயிற்சி மையத்தோட ஆப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பே பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா படிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. நன்றி.